இன்றைய மன்னா லூக்கா எட்டாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம், லூக்கா எட்டு ஐம்பது. இயேசு அதைக் கேட்டு, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் இரட்சிக்கப்படுவாள் என்றார். நம்முடைய நம்பிக்கை தளர்ந்து போகிற நேரங்களிலே நம்மளை பலப்படுத்துகிற ஆண்டவர் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இங்கு யவீரு என்கிற மனுஷனை அவர் தம்முடைய வார்த்தையினாலே உற்சாகப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். யவீரு என்கிற மனுஷனுடைய மகள் வியாதியாயிருந்த போது இயேசுவிடத்துல சுகத்துக்காக வந்த ஒரு மனுஷன். ஆனால் வழியிலேயே இயேசு அவன் வீட்டுக்கு போகும் வழியிலேயே அந்த மகள் மரித்து விட்டாள் என்கிற ஒரு ஒரு துர்ச்செய்தி இந்த யவீருக்கு வருகிறது. அப்பொழுது யவீருடைய நம்பிக்கையெல்லாம் தளர்ந்து போகும்போது இயேசு சொன்ன வார்த்தை, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இன்னைக்கு உங்களை பார்த்தும் பயப்படாதே என்று சொல்ல விரும்புகிறார். விசேஷமாக நம்பிக்கை இழந்து போகிற நேரங்களிலே பயப்படாமல் விசுவாசத்தோடு இருக்கும்படி விரும்புகிறார். யவீருக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய விசுவாசத்தை அவர் பலப்படுத்த விரும்புகிறார். நம்முடைய விசுவாசம் பெரிய மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும், நன்மைகளை கொண்டு வரும். யவீரு நம்பிக்கையோடு இயேசுவிடத்தில் வந்து சுகத்துக்காக வந்த ஒரு மனுஷன். ஆனால் நம்பிக்கை குறைந்து போகும்போது இயேசு அவனை பலப்படுத்தி அவனுக்கு வேண்டிய அற்புதத்தை செய்தார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அற்புதத்தை பெற்றுக்கொள்ள விசுவாசத்தோடு இருங்கள். சூழ்நிலைகளை பார்க்கும்போது சோர்வு வரலாம், நம்பிக்கை இழந்து போகலாம். நீங்கள் கேட்கிற செய்திகள் நம்பிக்கை கொடுக்கிறதா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இயேசுடைய வார்த்தை, பயப்படாதே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. எதுக்காக நீங்க ஜெபித்து எந்த அற்புதத்துக்காக காத்து கொண்டிருக்கிறீங்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசத்தோடு இருங்கள். உங்களுக்கு இயேசு அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசத்தை நீர் பலப்படுத்துகிறக்காக நன்றி, உற்சாகப்படுத்துகிறக்காக நன்றி. ஆண்டவரே, எல்லா பயத்தை எடுத்து போடுங்க. நம்பிக்கை இழந்து போகிற நேரங்களிலே உம்முடைய நம்பிக்கை எங்களுக்கு தாரும், பலன் தாரும், அற்புதங்களை செய்யும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய பிரசன்னம் எங்களை வழி நடத்தட்டும் ஆண்டவரே. அவங்க எங்கெங்கெல்லாம் அற்புதம் நடக்கணுமோ இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். எதை குறித்தெல்லாம் பயப்படுறாங்களோ அந்த பயத்தை நீக்குவீராக. ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.